மாரியம்மன் கோவிலிலே மாவலங்காரா, மாவலகை பார்க்க போலாம் வாடி சிங்காரா, அம்மம்மா வாடி ஒய்யாரா.
அப்படி நொறுக்கு.
காளியம்மன் கோவிலிலே பூவலங்காரா,
ஆடுபட்டு
பூவலகை பார்க்க போலாம் வாடி சிங்காரம், அம்மம்மா வாடி ஒய்யாரா.
எங்க ஐயோ பாடு
திருச்செங்கோட்டு மலையில தான் தேரலங்காரா, தேரலகை பார்க்க போலாம் வாடி சிங்காரம், அம்மம்மா வாடி ஒய்யாரா.
ஓய் நொறுக்கு நொறுக்கு.
ஆ அண்ணா கோமாளி அண்ணா,
அண்ணான்னு கூப்பிடாது கண்ணு.
அண்ணா
பொட்ட பிள்ளைங்க அண்ணான்னு கூப்பிட்டா எனக்கு சேராது.
அப்படி அண்ணன்னு கூப்பிட்டா உனக்கு புடுக்கலையா?
எனக்கு புடுக்கெல்லாம் இருக்குது, அண்ணான்னு கூப்பிட்டா சேராம தான் போயிருது.
சரி, அப்படியா?
ஆமா
அப்படி அண்ணான்னு கூப்பிட்டா எனக்கு பிடிக்கல.
கொடுக்காது.
ஓ தாத்தா,
அப்படி ஆடுகாலி முட்டை என்னை பார்த்தா தாத்தா மாதிரியா இருக்குது.
ஏண்ணா
எனக்கு என்ன கீழே மேல எல்லாம் சுருங்கி போயா கிடக்குது.
அண்ணா உனக்கு அது பிடிக்கலையா?
அண்ணான்னு கூப்பிட்டாலும் சார் எனக்கு புடுக்கெல்லாம் இருக்குது ஐயா.
ஐயோ
நீ புடுக்கலையா புடுக்கலையான்னு கேட்ட என் பொண்டாட்டியான்னு விட்டு ஓடி போயிருவா அப்புறம்.
அப்படியா? இது உனக்கு பிடிக்கலையா?
ம் ம் எப்படி
இப்படி கூப்பிட்டா? ஓய் சித்தப்பா.
அப்படி பாடி கண்ணத்தின முண்டை. இதை தவிர வேற எதுவுமே உனக்கு வராதா? அண்ணன், சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா, ஓத்தா, இதுதான் தெரியுமா உனக்கு?
அண்ணா ஐயோ நீ எப்படிதான் கூப்பிடுறது?
அண்ணான்னு கூப்பிடாத. எனக்கு ரெண்டு யோ நெப்பு கட்ட போய் சொல்லி என்ன பத்தி விவரம்.
மாமாவா? ஓ மத்தலக்கார அண்ணா,
ஏக்கண்ணே
மாமான்னு கூப்பிடுறது ஆசை நிறைவேற்றிடலாமா?
ஆ கூப்பிடு.
ஓ கோமாளி மாமா.
ஓ பாப்பா, ஏய் பாத்தியா, மாமான்னு கூப்பிட்டு ஓடுறான். எனக்கு சேராதுன்னு தெரியாது, ஓடுனா எனக்கு சேராதுன்னு தெரியாது.
என்ன பண்ண சொல்ற?
என்னை சேர்த்து செட் பண்ணு, பாட்டு பண்ணு.
பாட்டு பாடு.
அண்ணா
என்ன பாட்டு? பூச்சி வேணுமா பாட்டு வேணுமா?
மாப்பிள்ளை
அண்ணா அண்ணா ஆனழகா ஆத்தூர் வேம்பழகா அண்ணா.
ஐயோ கண்ணே காத்தால வந்து என்ன ஊம்பழகின்னு. ஏன் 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 இல்ல காத்தாலைக்கு கண்ணழகின்னு.
என்ன சொன்ன? ஆஹா. அண்ணா ஊரான ஊருக்குள்ள சபை நாடி வந்திருக்கனே, என் கூட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்சிலி அண்ணா.
ஆ ம் ஆ ஆ குஞ்சு காடி பஞ்சங்க பாரு, மூணு குஞ்சு முன்னாடி உனக்காகவே வச்சிருக்கிறேன். நெட்டை குஞ்சு வேணுமா, குட்டை குஞ்சு வேணுமா, நீல குஞ்சு வேணுமா, கூல குஞ்சு வேணுமா, நிமிந்தன குஞ்சு வேணுமா, சுருக்குனு குஞ்சு வேணுமா, என்ன சைஸ்ல வேணும், என்ன கலர்ல வேணும்?
என்னண்ணா?
டே பெட்டிக்கார உன் குஞ்சு காட்டுறா.
ஐயோ அண்ணா அப்படி இல்லண்ணா, என் கூட பேசுறதுக்கு ஒருவர் கூட இல்லைன்னு சொன்னேண்ணா.
ஆஹா முன்ன ஆ நான் இருக்கிறேன், இது உனக்கு பத்தாதா?
அதான் அண்ணா இங்க இருக்க யார வேணா நான் நம்புவேன், ஆனா உன்னை மட்டும் நான் நம்ப மாட்டேன்னா.
ஆ ஆ என்ன நம்பாயா? நான் பசுக்கு பசுக்குன்னு தான் இருப்பேன்.
அப்புறம் நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்.
கொஞ்சம் தெரியுமில்ல, பொசுக்குன்னு விட்டுருவோமாயா?
ஆ ஐயோ
நாங்கெல்லாம் மோசமான ஆளுங்க, நாங்கெல்லாம் முக்கியமான ஆளுங்க.
அப்படியா அண்ணா?
ம்
நீ பாடையில தான் போவியாமே?
ஆமா, நீ பொறுக்கி அரைச்சிட்டு தான் வருவியாம.
நான் ரெடிண்ணா.
எதுக்கு பொறுக்கி அரைக்கிறதுக்கு?
ஆமாண்ணா.
எப்படி கை கூட கண்டார் ஒளி முண்டை. நான் எப்ப சாமனை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஏண்ணா அண்ணா
ஆமாண்ணா.
ஆ
நீ பாடையில போறபோது நீ பொறி அரைச்சிட்டு நான் தின்னுட்டே வருவேன், அதுக்குதான்.
ஆ பொறி இறக்கிறது இல்லை, தின்னு தின்னுதான் இப்போ அரிசி மூட்டை மாதிரி உப்பி போய் கிடக்குறீங்க.
கமான் கூப்பிடுறா.
ஏண்ணா அண்ணா
கண்டார் ஒளி முண்டை எடுங்கண்ணே. பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண நவுக்க போட்டி கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சிக்குள்ள நீ வாரியா. தும்பப்பூவு மல்லு வெட்டி அது கொடசரிய எட்டு கட்டி வம்பு பண்ண வாரவளே வழி வீடுக நேரமாச்சி. ஓர கரை பார்த்து ஒதுங்கின பதமா சின்ன ஓட தண்ணி மூஞ்சிக்கல தெளிவின பதமா இந்த லாபகமா உன் முதுவ தேய்ப்பது எதம்மா? வாடா காத்தடிக்க வாசிக்க மாமா, உன் கூந்தலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்துக்க மாமா, என் கூந்தலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்துக்க மாமா, உன் கண்ணு ரெண்டு லப்பா பல நாத்திருக்க கொய்யாப்பா, வீடு வைக்காதே தின்னாத வீடு வைக்காதே, அட சாயங்கால நேரத்தில போகையில திக்கி வைக்காதே தின்னாம வீடு வைக்காதே. ஊதியா பாப்பா, என் பாட்டு பிடிச்சிருக்குதா?
அண்ணா அண்ணா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா உன் பாட்டுண்ணா.
என்னை பிடிச்சிருக்குதா? ஓய்,
ரொம்ப பழசா இருக்கிற அதை புதுசுல விடணும்.
இன்னும் புதுசுலையா?
ஆமாண்ணா.
அப்படியா?
ஆ
இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயினு, என் பிகர் தாண்ட வேண்டி பியூட்டி குயினு.
ஆ
ஆ இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயினு, என் பிகர் தாண்ட வேண்டி பியூட்டி குயினு. அட கொக்கா கோலா குளிக்க வச்சா பொங்கு, என் ஆளு இவன் நடந்து வந்தா பங்கு. அட கொக்கா கோலா குளிக்க வச்சா பொங்கு, என் ஆளு இவன் நடந்து வந்தா பங்கு. பஞ்சவர்ண வச்சகிளி இந்த மாமனுக்கு நீ புச்சகிளி, வானாண்டா உனக்கு பாகுபலி, ஒன்னா சேர்ந்தா அன்னைக்கு தீபாவளி.
ஆ
மஜாவான முழிப்பு நான் மறைஞ்ச படுவ குளிப்பு, தீபாவளிக்கு வாங்கி தந்த புடவை நீ தூக்கி புடிச்ச புள்ள நானும் விடுவேன்.
என்னண்ணா தப்பு தப்பா பாடுற?
இல்ல இப்ப ரைமிங் பாட்டெல்லாம் அப்படிதான் வருது.
அப்படியா?
ஆமா, இவ்வளவு அழகா இருக்கிறிய,
உனக்கு ஒரு பாட்டு பாட்டா?
எனக்கு பாட்டு பாடுறியா?
ஆ ஐயோ,
பாடு. ஓ எடு என்ன?
சட்டை மேல சட்டை போட்டு மச்சான், சருக சட்டை மேல போட்டு, நீ எந்த சட்டை போட்டாலும் இந்த சூர்யா யார் எடுத்து பார்க்க மாட்டா. சட்டை மேல சட்டை போட்டு மச்சான், சருக சட்டை மேல போட்டு, எந்த சட்டை போட்டாலுமே நான் ஏற எடுத்து பார்க்க மாட்டேன்.
மாமலத்து கூடக்காரி
மாமலத்த கூடக்காரி
மலத்து.
ஆ
மஞ்ச புடவைக்காரி,
ஐயோ
அட வந்தாலும் வாடி மது தாட்டி வந்தாலும் தாட்டி, போனாலும் போடி சொன்னாலும் போடி.
போடு போடு அப்படியா போடு.
பாப்பா இப்படியே போட்டுருந்தா போறவும் குறைஞ்சு தோத்து போயிட போறோம்.
அண்ணா. ஆ
இவ்வளவு அழகா இருக்கிறிய, செல்வனை கூத்தி ஆளாட்ட வந்து நிற்கிறிய.
ஆமாண்ணா. சரி அண்ணா.
இப்போதான் அவருக்கு இருபது வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குது.
அப்படியா?
ஆமா, பேர் என்ன?
வேற வேற சொல்றதா
இங்க வாயா, ஏறத்துலயே ரெண்டு பேரும் நனையுங்க.
ஐயோ அண்ணா.
இன்னொரு வேலையில இன்னைக்கு வீரகாரனுக்காக
ஆம்
இன்னைக்கு நமது வீரகாரன் திருவிழாவை முன்னிட்டு என்னை வேண்டுதலை நாடகம் என்ன அருமையான தங்கைகளாக விளங்கக்கூடிய என்ன கந்தசாமி ஐயா அவர்களும் என்ன தாய் மகாலட்சுமி செல்லம்மாள் குடும்பத்தின் சார்பாக வேண்டுதலை நாடகம் அருமையான ஒரு நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ
என்ன யுத்த காண்டத்துல இன்னைக்கு எட்டாம் நாள் சண்டை என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு சிறப்பான நாடகத்தை வச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆமாண்ணா.
இந்த நாடகத்துல பலார் பலார்னு தலா தலார்னு வந்திருக்கிறீங்க.
ஆ அண்ணா இருக்கட்டும்.
பேர் என்ன? என்ன செல்வம் ஐயா யூடியூப் சேனல்.
ஆமாண்ணா.
ஆ ம் ஆ
அண்ணா அது மட்டும் இல்ல, நம்ம Selvam Giramiya Therukoothu சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ அப்புறம் ஆ ஆ
அப்பதான் நம்ம ஆடுற கூத்து உலகமெங்கும் பரவுண்ணா.
ஆமா ஆமா, அது வேணா உண்மையாயா. அப்படி இருந்தாலும் உலகமெல்லாம் பரப்பதற்கு தான் நம்ம செல்வம் இருக்கிறாரு.
ஆமாண்ணா.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க,
ஆ ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சரி, இப்ப நான் உன்னை லைக் பண்றேன். உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன சொல்லு.
ஐயோ அண்ணா அப்படியா அண்ணா?
ம் நான் ஆ யார்?
சபையில வந்திருக்கனே, நான் யார், எனது பெயர் என்ன, என் நாடு நகரம் என்ன, ஒவ்வொன்றாக சொல்லி வருகிறேன், கவனமாக கேளுண்ணா.
ஆமா, ஆ அப்படியே சொல்லாயா, வா பார்க்கலாம்.
ஜோதிமதி வதனா ஜதிகள் மலர்ந்து
ஒரே ஒரே போர் போர் போர். ஆமா சாமி, போரு போரு.
நான் மத்த வெளி அழகி உத்தமில்லாருவி. நான் ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோடி மின்னல் போல, அந்த வன பருவமுள்ள சோழ குயில போல, வாழ பருவமுள்ள
அந்த சோழ கோயில போல
அந்த சோழ குயில போல குதிரை என்னும்
அந்த வாழ பருவமுள்ள ஆ தருகிறதோம் தருகிறதோம் தருகிறதோம்.
அண்ணா, என்னுடைய பேர் தான் சுபத்திரை.
உங்க பேர் என்னம்மா? ஆ ஓ, சொல்லிலே மிகுந்த சுபத்ரா.
ஆமாண்ணா.
அப்படி சொல்லிலே மிகுந்த சுபத்ராவாக இருந்தாலும் உங்கள் தாய் தந்தை யார் என்று தெரிந்து கொள்ளலாமா?
ஆ அண்ணா, வசுதேவ வசுதேவன் ரோகிணிண்ணா.
ஆ ஆ ஓ, வசுதேவர் ரேவதி தேவகி ரோகிணி.
தேவ தேவகி ரோகிணி.
அப்படி மூவருக்கு அள்ளிச்செல்லமா பிறந்திருக்கிறீங்க.
அண்ணா. ஆமாண்ணா.
அப்படி பிறந்திருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஐயோ அண்ணா, ஆயி போச்சுண்ணா.
ஆ ஏன் ரெடியா இருக்கிறியா? ஆகி போச்சியா?
ஆ
போய் கழுவிட்டு வர வேண்டியதாடி கட்டால ஒளி முண்டை.
என்னண்ணா?
ஏடி ஆகி போச்சு வந்து.
ஐயோ ஐயோ, அவருடி
இங்க பாரு, சொல்லவே இல்லை.
அவருடி.
எவரு இவரா?
ஐயோ அவருடி அவருடி.
முன்ன எவரு நீ? அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்லையா?
ஐயோ ஐயோ அவருடி.
ஐயோ, நான் அவத்துல அப்புறம் அவ்வளவுதான் ஊருக்குள்ள அவுத்துருமா? அவுத்துட்டா அவ்வளவுதான். ஊர்ல செருப்படி தான் வாங்கி போடு. உள்ள ஜட்டி கூட போடு. பொட்டிக்கார நீ அவுத்துறியா? ஆமா, அவரு அவரு நீ அந்த அவரு யாருமா?
அண்ணா அண்ணா சொல்லவா?
ஆ சொல்லுமா.
ஐயோ வலியுதே, தொடச்சுக்கோ.
அதுக்குன்னா ஒரு ஆள் பின்னாடி வருவார்.
என்ன மாலை முடிந்த மன்னா,
போடுமா, ஓ போடு, மாறி மாறி போடு.
என் மன்னன் பேர சொல்லி வர,
போடியா.
என்ன தாலி தரித்த மன்னா,
போடு மூணு.
என் தையலற சொல்லி வர, அந்த அர்ஜுன் மன்னா மாலையிட்ட.
அம்மா, உங்களுக்கு திருமணம் ஒன்று ஆனதுன்னு சொன்னீர்களே, உங்களுக்கு
அண்ணா. ஆமாண்ணா, அந்த ஆனால் அழகு அர்ஜுன மன்னர் தான் நான் மாலையிட்டேன்.
ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜனை இந்த சுபத்ரா நீங்க கல்யாணம் பண்ணிருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
அப்படி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அழகான ஒரு குழந்தை அபிமன்னனை பெற்றெடுத்திருக்கிறீங்க.
ஆ அண்ணா. ஆமாண்ணா, அப்படி இருந்தாலும் நீ என்னை தேடி வந்த காரணம் என்ன?
சரி, ஆ வெகு நேரமாக உங்கள் கணவராக விளங்கக்கூடிய அர்ஜுன மகாராஜன் உள்ளே காத்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
நீ எப்பொழுது அழைப்பாய்?
அண்ணா அழைத்தாரா? போய் பார்க்கலாமா?
மன்னிவர் வா, புருஷனை பார்க்கலாம், புருஷனை பார்க்கலாம்.
என்ன போய் பார்க்கலாமா?
புருஷன் எப்படி இருக்குன்னு தெரியல, கருவேல மரத்து மாதிரி தான் இருக்கு.
ஐயோ.
வா மன்னவா.